ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சிபி தமிழரசி சீரியல்லேருந்து சூப்பரான ப்ரோமோ வந்திருக்கு. நம்ம அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஜானு வந்து பார்த்தோம்னா அவங்க சிபியை கூப்பிடவும் அப்போ வீட்டில் உள்ள அவ்வளோருமே வந்துருந்தாங்க. அப்போ வந்து ஜானு வந்து சிபி கிட்ட கேட்குறாங்க, என்ன சிபி, நான் சொன்னதுக்கு நீ என்ன முடிவு எடுத்திருக்கிற அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் அப்போ சிபி வந்து எதுவுமே பேசாமல் அமைதியாக இருக்கிறாங்க. அப்போ ஜானு வந்து திரும்பவும் கேட்டுட்டு இருக்கிறாங்க, என்ன சிபி, நான் கேட்டுகிட்டே இருக்கிறேன், நீ எதுவுமே பேசாமல் அமைதியாக இருந்தால் என்ன அர்த்தம், நீ யாரை கல்யாணம் பண்ணிக்க போற, எனக்கு இப்போ தெரிஞ்சாகணும் அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து சிபி பார்த்தோம்னா நேராக சம்யுக்தா பக்கத்தில் போகிறாங்க. நான் இவளை தான் கல்யாணம் பண்ணிக்க போகிறேன் அப்படிங்கிறாங்க. இது கெட்டதுமே எல்லாருமே அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ ஜானு ரொம்பவே அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ ஜானு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, எங்க பாரு சிபி, இந்த கல்யாணத்துக்கு நான் சம்மதிக்க மாட்டேன், அதெல்லாம் சரிப்பட்டு வராது அப்படிங்கிறாங்க. இந்த ஒரு பக்கம் பார்த்தோம்னா கணேசை தான் காட்டுறாங்க. கணேஷ் வந்து மீனா கிட்ட சொல்லிட்டு இருக்கிறாங்க, என்ன மீனா, எனக்கு நீ எவ்வளோ நம்பிக்கையோட சொல்லிட்டு இருந்த, என் பொண்ணை தான் உன் பையன் கல்யாணம் பண்ணிப்பான் அப்படின்னு சொல்லிட்டு இருந்த, இப்போ என்னன்னா இந்த மாதிரிக்கு முடிவு எடுத்திருக்கிறான் அப்படின்னு சொல்லவும் அப்போ வெண்பா வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க மீனா கிட்ட, அத்தை இந்த மாதிரிக்கு மட்டும் அவர் முடிவெடுத்துட்டாருன்னா அப்புறமா நான் வந்து வேற மாதிரி முடிவெடுக்க வேண்டியது வரும், நான் தப்பான ஒரு முடிவு எடுத்துருவேன் அப்படின்னு சொல்லவும், இங்க பாரு வெண்பா, நீ கொஞ்சம் அமைதியா இரு, நான் பாத்துக்கிறேன் அப்படிங்கும்போது நீ என்ன பாத்துக்கிட்டு இருக்கிற, இப்போ என்ன பாத்துக்கிட்டு தானே இருக்கிற, இங்க என்ன நடந்துட்டு இருக்குதுன்னு அப்படின்னு சொல்லவும், சரி கொஞ்சம் அமைதியா இரு, என்ன நடக்குன்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்து ஜான் வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, இங்க பாரு சிபி, இதெல்லாம் சரிப்பட்டு வராது, உன்னோட கேர்ள் ஃப்ரெண்ட் வந்து உனக்கு மனைவியா இருக்கிறதெல்லாம் வந்து சரிப்பட்டு வராது அப்படிங்கவும், எதுக்காக சரிப்பட்டு வராதுன்னு சொல்லிட்டு இருக்கிற, நானும் அவளும் வந்து லவ் பண்ணிட்டு இருக்கிறோம், அதனால நான் அவளை தான் கல்யாணம் பண்ணிப்பேன் அப்படிங்கவும் அப்போ தமிழ் வந்து எதுவுமே பேசாமல் அவங்க அமைதியாக சோகத்தோடு இருந்துட்டு இருக்கவும் அப்போ வந்து ஜானு வந்து சொல்கிறாங்க, அங்கே பாரு சிபி, நீ அவளை வேணா லவ் பண்ணலாம், ஆனால் கல்யாணம் பண்ணுறதுக்கெல்லாம் அது சரிப்பட்டு வராது, உன் வாழ்க்கை சந்தோஷமாக அமையணும், அதே மாதிரிக்கு இந்த குடும்பத்தையும் வந்து பொறுப்போட பார்த்துக்கணுன்னா அது அவளால் முடியாது, அதனால இந்த கல்யாணத்துக்கு நான் சம்மதிக்க மாட்டேன் அப்படிங்கிறாங்க. நீ இப்போ என்னதான் சொல்லிட்டு இருக்கிற அப்படின்னு சிபி கேட்டுட்டு இருக்கவும், இந்த வீட்டுக்கு மருமகளாக வரணும்னா அதுக்கு எல்லா விதத்துலையும் இந்த வீட்டுக்கு வந்து பொருத்தமானவளாக ஒருத்தி இருக்கணும் அப்படிங்கிறாங்க. இப்போ நீ பேசுறத பார்த்தா ஏற்கனவே பொண்ணு பார்த்து வச்சாச்சு போலுக்கு அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும், ஆமா நான் பார்த்து வச்சுட்டேன் அப்படிங்கிறாங்க. யார் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் தமிழ் தான் அப்படின்னு சொல்லவும் இதை கேட்டதுமே வந்து அவங்க எல்லாருமே அதிர்ச்சி அடைஞ்சிட்டு இருக்கிறாங்க. கணேஷ், வெண்பா எல்லாருமே அதிர்ச்சி அடைகிறாங்க. இங்க என்ன நடந்துட்டு இருக்குன்னு ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது. அவன் என்னன்னா வந்து சம்யுக்தாவை கல்யாணம் பண்ணுவான்னு சொல்றான், உங்க அத்தை என்னன்னா வந்து தமிழை தான் கல்யாணம் பண்ணிக்கிடணும்னு அவங்க சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஆக மொத்தத்தில் என் பொண்ணோட வாழ்க்கை என்ன நிர்கதியாக நின்றுட்டு இருக்கிறதுக்கா அப்படின்னு மீனா கிட்ட கணேஷ் கேட்டுட்டு இருக்கவும் உடனே வந்து மீனா வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, அத்தை தமிழும் வேண்டாம் சம்யுக்தாவும் வேண்டாம், என் அண்ணன் பொண்ணு வெண்பாவே வந்து நம்ம சிபிக்கு கல்யாணம் பண்ணி வச்சிடலாம் அப்படிங்கும்போது உடனே வந்து ஜானு வந்து மீனா பார்த்து முறைச்சு பார்த்துட்டு இருக்கிறாங்க. இங்க பாரு மீனா, இந்த குடும்பத்துக்கும் சரி சிபிக்கும் சரி பொருத்தமானவன் யாருன்னு சொல்லிட்டு நான் ஏற்கனவே வந்து முடிவு பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து மீனாவுக்கு என்ன பேசுறதுன்னே தெரியல. அப்ப மீனா சொல்றாங்க, அத்தை என்ன இருந்தாலும் சரிதான், வெண்பா வந்து எங்க அண்ணன் பொண்ணு, அது மட்டும் இல்லாம சிபியோட முறை பொண்ணு, அதனால வெண்பா தான் இந்த குடும்பத்தோட மருமகளா வரணும், தமிழும் வேண்டாம் சம்யுக்தாவும் வேண்டாம், அவங்க ரெண்டு பேரும் வந்து யாருன்னே நம்மளுக்கு தெரியாது, அப்படி இருக்கும்போது அவங்க எப்படி இந்த வீட்டுக்கு மருமகளா வர முடியும் அப்படின்னு சொல்லவும் வெண்பா சின்ன வயசுல இருந்தே சிபியை தான் கல்யாணம் பண்ணிப்பேன்னு சொல்லிட்டு அவ ஆசையோட இருந்துட்டு இருக்கிறா, அதனால வெண்பா தான் அந்த வீட்டுக்கு மருமகளா வரணும் அப்படிங்கவும் உடனே ஜானு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, இங்க பாரு, ஆசையோட இருக்கிற அப்படி இருக்கிற இப்படி இருக்காரெல்லாம் சொல்றதெல்லாம் வந்து இதாகாது. இந்த குடும்பத்தை அரவணைச்சு கட்டி காப்பாற்றணும், அது மட்டும் இல்லாமல் இந்த சொத்துக்களிலையும் வந்து நல்லபடியாக வழி நடத்தணும், ஆபீஸ் பொறுப்பையும் சரி வீட்டு பொறுப்பையும் சரி எல்லாம் ஏற்று நடத்தணும்னா அது தமிழால் மட்டும்தான் முடியும். அதனால தான் நான் வந்து நல்லா யோசனை பண்ணி தான் அந்த முடிவு எடுத்திருக்கிறேன். நான் என்ன சொல்கிறேனோ அதுதான் அங்கே நடக்கணும். நான் வந்து சொன்னோம்னா கண்டிப்பாக அதுக்கு பின்னாடி ஒரு காரணம் இருக்குன்னு சொல்லிக்கிட்டு உங்களுக்கு தெரியணும் அப்படின்னு சொல்லவும் இது கெட்டதுமே உடனே மீனாவுக்கு என்ன பண்ணுதுன்னே தெரியல. கணேஷ் வந்து ரொம்பவே கோபத்தோடு இருந்துட்டு இருக்கவும் வெண்பா அழுதுகிட்டே இருக்கிறாங்க. அப்போ சிபி வந்து சொல்கிறாங்க, இங்கே பாரு ஜானு, நீ வேற ஏன் இதில் வந்து என்ன முடிவு எடுத்தாலும் சரிதான், ஆனால் கல்யாண விஷயத்தில் நான் எடுக்கிற முடிவு தான், நான் என்னோட கேர்ள் ஃப்ரெண்டை தான் கல்யாணம் பண்ணிப்பேன் அப்படின்னு சொல்லவும் முடியாது, தமிழை தான் நீ கல்யாணம் பண்ணிக்கிடணும், இது நான் ஏற்கனவே நான் எடுத்த முடிவாக்கும், தமிழுக்கும் உனக்கு தான் கல்யாணம் அப்படின்னு சொல்லவும் இது கெட்டதுமே தமிழ் வந்து சொல்கிறாங்க, ஜானு நீயே பேசிட்டு இருந்தா எப்படியாக்கும், இதுல என்னுடைய முடிவு என்னன்னு சொல்லிக்கிட்டு நீ கேட்க மாட்டியா அப்படிங்கும்போது அப்போ ஜானு வந்து தமிழ்கிட்ட கேட்குறாங்க, என்ன தமிழ், நான் எடுத்த முடிவு சரிதானா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது இல்லை தப்பு, சிபி யாரை கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொல்லி ஆசைப்படுறாரோ அவங்க ரெண்டு பேருமே நீங்க சேர்த்து வைங்க, தயவு செய்து என்னை விட்டுருங்க அப்படின்னு தமிழ் வந்து சொல்லவும் அப்போ உடனே வந்து ஜானு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, இல்லை தமிழ், இது நான் எடுத்த முடிவு கரெக்டான முடிவு தான், நீ வந்து சின்ன பொண்ணு, உனக்கு இந்த விஷயத்தை பற்றி தெரியாது அப்படிங்கும்போது உடனே வந்து அவங்க மீனா வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, அதுதான் அவளே வந்து இந்த கல்யாணத்துக்கு சம்மதிக்க மாட்டேன்னு சொல்லிட்டாளா, அப்புறமா எதுக்காக அவளை போட்டு வற்புறுத்திட்டு இருக்கிறீங்க, அவள் ஒன்றும் இந்த வீட்டுக்கு மருமகள் ஆக முடியாது, நானும் ஏற்றுக்க மாட்டேன், இந்த கல்யாணத்துக்கு சம்மதம் சொல்ல மாட்டேன் அப்படிங்கும்போது உடனே ஜான் வந்து சொல்றாங்க, என்ன மீனா நீ தான் வந்து இப்படிலாம் வந்து எல்லாம் சொல்லிட்டு இருக்கிறியா என்ன, இங்க பாரு உங்க அண்ணன் பொண்ணு வெண்பாக்கு வேணா நம்ம வேற ஒரு நல்ல மாப்பிள்ளைய பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சிடலாம், ஆனா அதுக்காக நீ வந்து இந்த மாதிரிலாம் நீ சொல்லிட்டு இருக்க கூடாது, நான் ஒரு முடிவு எடுத்திருக்கிறேன்னா எல்லாத்தையும் பத்தி யோசனை பண்ணி தான் நான் அந்த முடிவு எடுத்திருப்பேன், தமிழ் மாதிரிக்கு ஒரு பொண்ணு இந்த வீட்டுக்கு மருமக வந்தாதான் எல்லாமே கரெக்டாக நடக்கும் அப்படின்னு சொல்லவும் சிபி இதுதான் என்னுடைய முடிவு, நீ என்ன சொன்னாலும் சரிதான், அந்த சம்யுக்தாவை இந்த வீட்டுக்கு மருமகள் ஆக்குறதுக்கு நான் சம்மதிக்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்லவும் அப்ப சிபி சொல்றாங்க, எங்க பாரு ஜானு, நீ என்ன சொன்னாலும் சரிதான், தமிழை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு நான் சம்மதிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லவும் அப்போ வந்து ஜானு சொல்றாங்க, இங்க பாரு உங்க யார் விருப்பத்தை பத்தியும் எனக்கு கவலை கிடையாது, இந்த டேட்டில் உனக்கும் தமிழுக்கும் கல்யாணம் அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லிக்கிட்டு கல்யாணத்துக்கு ஆக வேண்டிய வேலையெல்லாம் நான் பார்க்க ஆரம்பிச்சிருது அப்படின்னு சொல்றாங்க. தமிழ் நான் உங்க அம்மா கிட்ட வந்து நான் பேசுறேன் தமிழ் அப்படின்னு சொல்லவும் இது கிட்டதுமே தமிழுக்கு என்ன பண்றதுன்னு தெரியல. அடுத்துங்க பார்த்தோம்னா இதுதான் என்னுடைய முடிவு, இதுக்கு மேலே யாரும் எதுவுமே பேசக்கூடாது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. எல்லாருக்குமே என்ன பண்ணுறதுன்னு தெரியல. ஆள் ஆளுக்கு வந்து அவங்கவுங்க கூட்டம் போட்டுட்டு அவங்க பேச ஆரம்பிச்சிருந்தாங்க. அப்போ சம்யுக்தா வந்து அவங்க சிபிகிட்ட வந்து சொல்கிறாங்க, சிபி நீ இப்படி சொல்வேன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல அப்படிங்கும்போது அப்போ சிபி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, சம்யுக்தா நீ சொன்ன மாதிரிக்கு தான் கல்யாணம் முடிஞ்சதுக்கு அப்புறமா நீ என்னை விட்டு பிரிஞ்சு போயிடணும், அதுக்கப்புறம் நீ வந்து எதுக்குமே நீ உரிமை கொண்டாடிட்டு வரக்கூடாது அப்படின்னு சொல்லவும் ஐயோ நான் அப்படிலாம் நான் வரவே மாட்டேன், நான் உன்கிட்ட சொன்னது தான், கல்யாணம் முடிஞ்சதுக்கு அப்புறமா சொத்து எல்லாமே உன் கைக்கு வந்துடும், அதுக்கப்புறம் நான் உன்னை வந்து நான் வந்து பிரிஞ்சு போயிடுவேன், நம்ம ரெண்டு பேரும் டைவர்ஸ் வாங்கிட்டு நம்ம போயிடலாம், அவங்கவுங்க வழியை பார்த்துட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லவும் இதனால தான் நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு நான் சம்மதம் சொல்லி இருக்கிறேன் அப்படிங்கிறாங்க.
ஆனால் வந்து உங்கள் பாட்டி தமிழை தான் உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு சொல்லிக்கிட்டு அவங்க ரொம்பவே முடிவோடு இருக்காங்களா அப்படிங்கவும் அது கண்டிப்பாக நடக்காது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அடுத்தது எங்கே பார்த்தோம்னா தமிழ் வந்து இங்கே வீட்டுக்கு வராங்க. அப்போ முத்தம்மா வந்து அவங்க அம்முகிட்ட வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, இந்த மாதிரிக்கு ஆள் ஆளுக்கு ஒவ்வொரு விஷயத்த சொல்லிட்டு இருக்கிறாங்க, என்ன நடக்க போதோ தெரியல. ஆனால் ஜானும்மா என்ன முடிவு எடுத்தாங்களோ கடைசியில் அதுதான் நடக்கும். ஆனால் சிபி வந்து இந்த மாதிரிக்கு சொல்லுவாருன்னு கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. தமிழ் இந்த கல்யாணத்துக்கு சம்மதம் சொல்ல மாட்டேன்ட்டா, அதனால ஒரே குழப்பமா இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அம்மா வந்து தமிழோட அம்மா கிட்ட வந்து நான் பேசுறேன்னு சொல்லியிருக்கிறாங்க அப்படிங்கவும் இதெல்லாம் கேட்டதுமே அம்முக்கும் ஒரே குழப்பமா இருக்குது, என்ன நடக்க போதோ தெரியல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அப்போ அங்கே சிபி வராங்க. சிபி வந்ததுமே அம்மா வந்து வாங்க தம்பி அப்படின்னு சொல்லி கூப்பிட்டுட்டு இருக்கவும் உடனே வந்து அங்கே நடந்ததெல்லாம் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லும் போது, ஆமாம் இப்போ தான் முத்தம்மா வந்து சொல்லிட்டு இருந்தாங்க அப்படின்னு சொல்லும் போது உடனே வந்து சிபி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, தமிழை வந்து கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு நான் சம்மதிக்க மாட்டேன் அப்படிங்கிறாங்க. பாட்டி வந்து உங்ககிட்ட பேசினாலும் நீங்களும் வந்து இந்த கல்யாணத்துக்கு சம்மதம் சொல்லக்கூடாது அப்படிங்கும்போது இதை கேட்டதுமே அம்மு ரொம்பவே சோகமாக இருந்தாங்க. என்ன இருந்தாலும் சரிதான், தன்னுடைய அண்ணன் பையனுக்கே வந்து தன்னுடைய பொண்ணை கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு சொல்லிக்கிட்டு அம்மு ஆசைப்பட்டுட்டு இருந்தாங்க. ஆனால் சிபி மாதிரி இந்த மாதிரிக்கு ஒரு முடிவு எடுப்பார்னு சொல்லிக்கிட்டு அம்மு கொஞ்சம் கூட யோசிக்கவே இல்லை. அதனால வந்து சிபிகிட்ட வந்து அவங்க அம்மு சொல்கிறாங்க, சரி தம்பி உங்களுக்கே வந்து இந்த மாதிரிக்கு விருப்பம் இல்லைன்னா நான் ஒன்றும் கட்டாயப்படுத்த போகிறது கிடையாது. அது மட்டும் இல்லாமல் ஜானும் அந்த மாதிரிக்கு முடிவு எடுப்பாங்கன்னு சொல்லிட்டு நான் நினைக்கல அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதனால அம்மா வந்து கேட்டாங்க, இந்த கல்யாணத்துக்கு சம்மதிக்க மாட்டேன்னு நான் சொல்லியிருந்தேன் அப்படின்னு சொல்லவும் இதை கிட்டதுமே சிபி வந்து சொல்கிறாங்க, இதனால உங்களுக்கு வந்து என் மேலே வருத்தம்லாம் இல்லையே அப்படின்னு கேட்கும்போது, ஐயோ என்ன தம்பி இந்த மாதிரிக்கு பேசிட்டு இருக்கிறீங்க அப்படிங்கும்போது உடனே வந்து சிபி வந்து சொல்கிறாங்க, எப்பவும் போலயே இந்த வீட்டுக்கு நான் வருவேன் போவேன், இந்த விஷயத்தினால நம்மளுக்குள்ள எந்த விரிசலும் ஏற்பட்டுறக்கூடாது அப்படிங்கும்போது என்ன தம்பி இப்படி பேசிட்டு இருக்கிறீங்க, நீங்க எப்பவும் போலயே எங்க வீட்டுக்கு வரலாம், நீங்க போகலாம், அது மட்டும் இல்லாம இது எங்க வீடு கூட கிடையாது, இது உங்க வீடு அப்படிங்கும்போது நீங்க இப்படிலாம் பிரிச்சு பேசாதீங்க அப்படின்னு சிபி சொல்றாங்க. அடுத்ததான் என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி நம்மளும் வெயிட் பண்ணி பார்க்கலாம்.